நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மேட்டை ஈஸியாக துவைக்கிறதுக்கு இன்றைக்கி வீடியோவில் நான் ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். அது எப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மசாலா ஐட்டம்லாம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வைக்கும்போது நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சா கூட கீழே கொட்டும். அதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு சைடும் மடிச்சுக்கோங்க, ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரும். அதுக்கப்புறம் திருப்பிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக மடிச்சுக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது புரியும். அதுக்கப்புறம் திருப்பினிங்கன்னா இந்த ரெண்டு சைடு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃபோல்டு இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்து விடும்போது உங்களுக்கு அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா லாக் ஆயிரும். நீங்கள் எவ்வளோ தான் கீழே கொட்டினாலுமே வந்து உங்களுக்கு கொட்டாது, ஓப்பன் ஆகாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சிங்க்கில் வந்து நான்வெஜ் சமைச்சிருப்போம். அந்த மாதிரி டைமில் ஏதாவது மீன் அந்த மாதிரிலாம் வாஷ் பண்ணோன்னா சிங்க்கில் அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து நான் காஃபி பவுடர் தான் எடுத்திருக்கேன். சம்டைம்ஸ் வந்து நம்ம காஃபி பவுடர் வாங்கி வச்சுருப்போம், இந்த மாதிரி கட்டி பிடிச்சிருக்கோம், நம்ம யூஸ் பண்ணாமல் இருப்போம் இல்லையா? வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய காஃபி பவுடர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம யூஸ் பண்ணுற டிஷ்வாஷ் லிக்விட் இந்த மாதிரி நீங்கள் உங்கள் சிங்கை வந்து வாஷ் பண்ணும்போது நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். இது கூடயே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கையை வச்சு பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த காஃபி தூள் வந்து பார்த்திங்கன்னா கட்டியாக இருந்தது வந்து கரைஞ்சிரும், ஒரு ஜெல் ஃபார்மில் இருக்கும். இப்போ இதை வந்து ஸ்க்ரப்பரில் தொட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடும்போது உங்கள் சிங்க் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதில் நம்ம காஃபி பவுட்ரு போட்டு வாஷ் பண்ணுறனால. அது மட்டும் இல்லாமல் அந்த பேட் ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது, நல்ல ஒரு ஸ்மெல்லாக இருக்கும். காஃபி பவுடர் ஸ்மெல் நிறைய பேருக்கு பிடிக்கும். இதனால உங்களுக்கு சிங்க்லேருந்து வரக்கூடிய கரப்பாம்பூச்சி பல்லியும் வந்து பார்த்திங்கன்னா வராது. நான்வெஜ் சமைக்கிற டைமில் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இன்னும் நைட் டைமில் நீங்கள் கிச்சனில் வந்து சிங்கெல்லாம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம், வெசல்ஸ்லாம் நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் கிச்சன் சிங்க் வந்து நல்லா புதுசு மாதிரி மாறிடும், நல்லா பளபளன்னு ஷைனிங்காக மாறிடும். அதே சமயத்தில் ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு நல்லா புதுசு மாதிரி ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம அயன் பாக்ஸ் வந்து எங்கேயாவது எடுத்து வைப்போம், எப்போயாவது எடுத்து ரேராக எடுத்து யூஸ் பண்ணுவோம். பட் ஆனால் அது ரொம்ப ஸ்பேஸை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வயர் வந்து நம்ம அப்படியே போட்டு வைக்கிறனால. ஸோ அது ஒரு ஆர்கனைஸ்டாக வச்சோன்னா பார்க்குறதுக்கு அழகாக நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி எல்லா வயரையும் வந்து மொத்தமாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரப்பர் பேண்ட் அப்புறம் ஒரு சேஃப்டி பின் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரப்பர் பேண்ட்டை வந்து நம்ம இதுக்குள்ளே விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரப்பர் பேண்டில் வந்து நம்ம வச்சுருக்க சேஃப்டி பின்னை வந்து நீங்கள் மாட்டி விட்டுறணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வயர் வந்து நல்லா ஆர்கனைஸ்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கச்சா முச்சான்னு இல்லாமல் நீட்டாக இருக்கும். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். திருப்பி நம்ம இதே மாதிரி வச்சுட்டு நம்ம எங்கே வந்து ஷெல்ஃபில் வச்சுருக்கோமோ, வார்ட்ரோப்பில் எங்கே வச்சுருக்கோமோ அங்கே கொண்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வாங்கிட்டு வந்த உடனே சம்டைம்ஸ் வந்து உடனே எல்லாமே பழுத்து வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஃபாயில் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி மொத்தமாக வந்து கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வச்சாலும் உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் இப்படி கூட ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வந்து வாழைப்பழம் வைக்கிறோன்னா இந்த மாதிரி கவுத்து தலைக்கீழ வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வைக்கும்போது உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழைப்பழம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழுத்து போயிடும். ஸோ எப்போவுமே ஒரு பேஸ்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் இல்லையா, இந்த பொசிஷனில் வந்து வச்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பழம். நீங்கள் சாப்பிடணும்னு நினைக்கிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம இப்போ தான் வாங்கிட்டு வந்திருப்போம், அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பழுத்து போய் வீணாக போயிடும். அப்படி இல்லையா அதை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சுக்கோங்க. ஒன்றா வைக்காமல் தனித்தனியாக இந்த மாதிரி பிரித்து வச்சிங்கனாலும் உங்களுக்கு நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம மொத்தமாக வைக்கும்போது ஒரு பழம் வந்து பழுத்து அழுவி போயிடுச்சுனாலே அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து பழுத்து அழுவி போயிடும். ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக வைக்கும்போது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் வந்து நான் மேட் தான் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம கால்லாம் வந்து மிதிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த மேட். இதை வந்து வாஷ் பண்ணுறது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஏன்னா இதில் ரொம்ப அழுக்காக இருக்கிறனால கை வலிக்காமல் ஈஸியாக இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக கழுவிடலாம். ஃபஸ்ட்டு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. கோல்கேட் பேஸ்ட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் இந்த பேஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக வந்து சேர்த்துக்காதீங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மேட் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கையை வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் வந்து கட்டையாக இருக்கும். அதனால தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ண சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மிக்ஸ் ஆயிரும். திருப்பி கொஞ்சமாக வந்து ரெண்டாவது வாட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திருப்பியும் வந்து நீங்கள் கையை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த பேஸ்ட் எல்லாம் உங்களுக்கு தண்ணியோட மிக்ஸ் ஆகி நல்லா உங்களுக்கு நுரையா வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்.
ஸோ பாருங்கள், அங்கங்கே கட்டு கட்டியாக இருக்குது. ஸோ நிறைய தண்ணி ஊற்றி நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு கரையாது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நொர நொறையாக கரைஞ்சி வந்துடும். இந்த ஒரு பேஸ்ட் இருந்தால் போதும், கையே வலிக்காமல் நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் துணியை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து இது கூட வந்து கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி, ரொம்ப சூடாக வேணாம், கொஞ்சம் வத வதன்னு இருக்கிற தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் சர்ஃப் சேர்த்துக்கோங்க. உங்கள் மேட் வந்து ரொம்ப அழுக்கு இருந்துச்சுன்னா சர்ஃப் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சர்ஃப் கூட சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. சர்ஃப்னா டிட்டர்ஜென்ட் பவுடர் தான் சொல்கிறேன், துணி வாஷ் பண்ணுறதுக்கெலாம் சேர்க்குற பவுடர். ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி நான் உங்களுக்கு இதை ஒரு 20 மினிட்ஸ்லேயே நான் வாஷ் பண்ணி காட்டுறேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா டிட்டர்ஜென்ட் பவுடரை வந்து சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் டிட்டர்ஜென்ட் பவுடர் சேர்க்காமலே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 20 மினிட்ஸ் வந்து ஊறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேட்டில் இருக்கிற அழுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் உங்களுக்கு வந்துருச்சு. அந்த தண்ணியோட கலர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேட்டும் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அந்த வெல்கம்ன்ற அந்த கலரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருந்தது. ஸோ அந்த தண்ணியோட கலர் வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் கையை வச்சு ப்ரஷ் போட்டு சோப்லாம் போட்டு தேய்க்கணுன்ற அவசியமே இல்லை. இதில் நம்ம பேஸ்ட்டு சேர்த்துருக்கனால உங்களுக்கு நல்லா வந்து அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். 2லேருந்து 3 வாட்டி மட்டும் தண்ணியில் வந்து நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு நீங்கள் காய போட்டுடலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், இந்த தண்ணியில் நான் வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு அந்த மேட்டு. ஸோ நீங்கள் கஷ்டமாக செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து உங்கள் வேலையை முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.